கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில கர்த்தருடைய கிருபையினால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தை முடித்து இருபத்தி ஆறாம் வருஷத்துல பிரவேசிக்க கர்த்தர் நம்ம கிருபை கொடுத்துக்கிறார். இந்த நாள்ல ஒரு பெரிய காரியத்தை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். என்னன்னு சொன்னா, ஒரு ரட்சிக்கப்பட்ட உடனே எல்லாருக்கும் ரொம்ப அன்பா இருப்பாங்க, நேசிப்பாங்க, வேதம் வாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க, ஊழியம் செய்வாங்க, உற்சாகமா செய்வாங்க. ஆனா போக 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 அது எல்லாமே குறைஞ்சு போகுது, கொஞ்சம் கேஷுவல் ஆயிடுறாங்க. ஆனா கர்த்தர் அதை ரொம்ப மென்ஷன் பண்ணி கேட்கிறாரு, எதிர்பார்க்கிறார். நீ ஆதிலிருந்த அன்பு எங்கன்னு கேட்கிறார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல வெளிப்படுத்தும் விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் வெளிப்படுத்தி கண்டறிந்ததையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதாவது இது எபேசு சபைக்கு ஏழு சபைகளுக்கு கர்த்தர் சொல்றார். இந்த ஏழு சபைகளுக்குள்ள ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட விதத்துல அவங்க எல்லா நல்ல காரியத்தையும் சொல்றாரு, அவங்களுக்கு என்ன குறையும் சொல்றாரு. இப்ப நம்மள கர்த்தர் வந்து ஒவ்வொருவரையும், கர்த்தர் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் எல்லாரையுமே கர்த்தர் ரொம்ப கவனமா கவனிக்கிறார். அவ்வளோ கோடி கோடி ஜனங்கிறாங்க உலகத்துல. இதுல நான் எங்க ஒரு மூலையில இருக்கேன்னு நினைக்காதீங்க. எங்க இருந்தாலும் எதுவும் எல்லாருக்கும் எல்லாரை பற்றி அவருக்கு தெரியும், எல்லாரையும் கவனிக்கிறார். அப்படின்னா நம்ம மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அவர் என்ன செய்யறாரு என்று பார்க்கும்போது, இந்த எபேசு சபையை குறித்து சொல்லும் போது, உன்னை பற்றி எல்லாமே நான் அறிஞ்சிருக்கிறேன், உன் கிரியையெல்லாம் எனக்கு நல்லாமே தெரியும், நீ எவ்வளவு பிரயாசப்படுறதும் எனக்கு தெரியும், நீ பொறுமையா இருக்கிறதும் தெரியும், பொல்லாதவர்களை சகிக்க கூடாது இருக்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும், அப்போஸ்தலர் அல்லாதவர்களை வந்து நீ சோதித்து அவர் பொய்யர் என்று கண்டறிந்து அறிந்திருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். இப்ப இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிரயாசப்பட்டோம். பிரயாசப்படுகிற ஆளுங்க, பிரயாசம்னா எல்லாருமே பட மாட்டாங்க. பிரயாசம் கர்த்தரை கண்டுக்காத, ஜெபிக்காத, வேதம் வாசிக்காத, கிட்ட நெருங்காத ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா இதுல ஓடி ஓடி உழைக்கணும், பிரயாசப்படணுன்றவங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் பிரயாசப்பட்டு சந்தோஷம்தான். ஆனா அதை பற்றி நான் பார்க்கும்போது இதுல முக்கியமா கர்த்தர் நீ பிரயாசப்படுறது எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை, ஆனா ஆதியிலிருந்து அன்பை விட்டுட்ட, எனக்கு உன் மேல குறைவுன்றார். பிரயாசம் ஓடி ஓடி ஊழியம் செய்தாலும் அதுல என்ன குறைவுன்னா அன்பு இருக்கணும். அன்பு இல்லாத ஊழியம் செய்தா பயனே இல்லை. கடமைக்காக சில சொல்லுவாங்க, நான் நைட்டு எவ்வளோ லேட்டாக வந்து படித்தேன், எங்கே தெரியுமா போனேன், ஊழியத்துக்கு போனேன், அந்த ஊழியம் செய்தேன், இதை செய்தேன், அதை செய்தேன்னா. நீ எவ்வளோ ஊழியம் செய்யறதுன்னு பெருசே இல்லை. நீ ஓடி ஓடி ஊழியம் செய்தாலும் பெருசு இல்லை, அன்போடு செய்றியா, அதுதான் கர்த்தர் கேட்கறார். ஊழியத்துல கூட அன்பு வேணுன்றார். நம்ம யோவான் சுவிசேஷத்துல பார்க்கும்போது யோவானை கேட்கறாரு இருபத்தி ஒண்ணு பதினேழுல யோவானை வந்து சீஷர்கிட்ட கேட்கறாரு, எப்பா என்னை அன்பு கூறியா? என்னை பர்டிகுலரா கேட்கறாரு, என்னை அன்பு கூறியான்றார். இல்லை ஆண்டவர் அன்பு கூறுறேன், நம்மளை அன்பு கூறுறேன்னு மூணு தடவை கேட்கறாரு. மூணு தடவை மறுதளிச்சார் அவரு. அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு கேட்க ரொம்ப துக்கப்பட்டார் அவரு. உனக்கெல்லாம் தெரியும் ஆண்டவரே, நேசிக்கிறேன் என்பதை நீங்க அறிவீங்க சொல்லிட்டு நான் உங்களை அன்பு கூறுறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாகன்றார். அப்படின்னா நீ அன்பு கூர்ந்தாதான் உண்மையா ஊழியம் செய்ய முடியும். நீ பைபிள் படிச்சேன், பிரசங்கம் பண்ண, இங்க போன, இதெல்லாம் கர்த்தருக்கு கணக்கே இல்லை. நம்மகிட்ட ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அது என்னன்னா, உன் அன்பு தான் எனக்கு வேணும், உன் நேசம் தான் எனக்கு வேணும்ன்றார். பாருங்க, பெற்றோர்கள் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, கணவன் மனைவி இருக்கிறாங்க. எதை தான் எதிர்பார்க்குறாங்க? கணவன் மனைவிட்ட, மனைவி கணவர்கிட்ட அன்பு தான் எதிர்பார்க்குறாங்க. உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன், துணி கொடுத்துட்டேன், உனக்கு இது கொடுத்துட்டேன், அது கொடுத்துட்டேன், நீ கொடுக்குறியோ கொடுக்கலையோ, கஞ்சி ஊத்துறியோ எதுவுமே கொடுக்கலையோ, அன்பு கூறியான்னு தான் கணவன் மனைவிட்ட, மனைவி கணவர்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. இதுதான் மனுஷன். இப்போ மனுஷரே ஒருத்தருக்கு விட்டு ஒருத்தர் அப்படி எதிர்பார்க்கும்போது கர்த்தர் நம்மகிட்ட எவ்வளோ காணிக்கை கொடுக்குறோம், எவ்வளோ பிரயாசப்படுறோம், எவ்வளோ பொறுமையா இருக்கிறோம், இதெல்லாம் கணக்கே அவர் இல்லை. அந்த ஆதியில இருந்த பாரு அன்பு எனக்கு அது வேணும்னு சொல்றாரு. அதனால பாருங்க, நம்ம வேதத்துல படிக்கிறோம், நல்ச நல்ல சமாரியன்னு ஒரு இருந்தார். அதாவது ஒரு மனுஷன் எரிகோ, எருசலேம் வந்து எரிகோக்கு போறார். போகும்போது பயங்கரமான ஒரு தனிமையான ஒரு காடை போல இடம், தனியா போறாரு. தனியா போனது தப்பு. போனா திருடன் வந்து என்ன பண்ணான்னா, முதல்ல அவன் சட்டையெல்லாம் கீச்சு போட்டு அவன்கிட்ட என்ன இருக்குது பிச்சுன்னு போலான்னு வந்துட்டு குற்ற உயிரா விட்டுட்டு போயிட்டான். அப்படி இருந்தப்போ அங்க முதல்ல வந்து ஒரு ஆசாரியர் வந்தார். பாத்திர குற்ற உயிராக்கிறான பதாமே படல, பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டார். அடுத்தது ஆசாரியர் வந்தார், அவரும் பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டார். இப்போ ஏன் பார்க்காத போயிட்டாங்கன்னா, என் ஊழியம் தான் பெருசு, நான் ஊழியம் செய்யணும், போய் நான் போய் தொட்டேன்னா தீட்டாயிடுவேன், நான் ஊழியம் செய்ய முடியாதே ஆனா போயிட்டாங்க. பாருங்க, நான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்புறமா இந்த சமாரியன் வந்தார். சமாரியன்னா ஒரு புறஜாதி மாதிரி தான், அது யூதர்னு சொல்ல முடியாது, கலப்படமானவங்க. அவரு வந்து அந்த வாகனத்தை, அதாவது கழுதியை விட்டுட்டு இறங்கி எண்ணெய் பூசி திராட்சை ரசம் எல்லாம் பண்ணி கட்டு அவரால் முடிஞ்சு செய்து போய் சத்திரத்துல விட்டுட்டு ரெண்டு பணம் கூட்டு அப்புறம் வந்து பிச்சை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனார். இவன் தான் பிறன் கர்த்தர் சொல்றார், பிறனை நேசிக்கிறான். இப்ப கர்த்தர் நம்ம இடத்துல ஒரு காரியம் எதிர்பார்க்கிறார். அது என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீ முதலாவது முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் பத்து கற்பனை முதலாம் கற்பனை. ரெண்டாவது கற்பனைனா உன்னை போல பிறனை நேசி. இது ரெண்டாவது கற்பனை. இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ நம்ம இடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கறது என்னன்னா, அவ்வளவு அன்பு இல்லைன்னு சொல்ல, அவரு அன்பு குறைஞ்சு போச்சுன்றார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ புது வருஷத்துல வந்திருக்கிறோம். நீங்க அன்பை அன்பா இருக்கிறீங்களா ஆண்டவர்கிட்ட? ஆதியிலிருந்து அன்பு இருக்குதா? அன்பு குறைஞ்சு போச்சா? இது ரொம்ப முக்கியமான காரியம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம ஊழியத்தை காட்டிலும் மற்ற எது செய்தாலும் சரி, அதை நம்ம அன்போடு செய்யணும்னு கர்த்தர் செய்கிறார். அதாவது க ஆண்டவருடைய உறவு ரொம்ப முக்கியம். அந்த அன்புனா என்னன்னா, அன்போடு செய்ததப்போ கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கலாம், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. ஆனா அந்த சமைச்சு கொடுக்கும்போது அது கூட அன்பா கொடுக்கணும். அன்பா கொடுக்கலனாக்கா என்ன பிரயோஜனம்? ஏதோ ஒன்று சமைச்சா போட்டேன் கொடுத்தேன், லாபமே இல்லை. நீ எவ்வளோ டேஸ்டா எத்தனை வெரைட்டி செய்தாலும் லாபம் இல்லை. நீ அன்போடு பகிர்ந்து கொடுத்தினாதான் அதுதான் அவங்களுக்கு பெரியமா இருக்கும். அப்போ கத்த மனுஷரே அப்படி நேசிக்கிறாங்க, விரும்புறாங்கன்னா நம்ம ஆண்டவர் தான் கர்த்தனை நேசிக்கிறார். அப்போ நீ பொறு, இதெல்லாம் வந்து பெரிய காரியம் இல்லை. கர்த்தர் நேசிப்போ நேசிக்கணும்னு விரும்புறார். அதே பாரு பாருங்க, அதுல அவர் சொல்றாரு, வெளிப்படுத்தின ரெண்டாவது அதிகாரம் மூணாம் வசனம், சகித்து கொண்டிருப்பதையும் பொறுமையா இருப்பதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதே அறிந்திருக்கார். ரெண்டு பிரயாசத்தை பற்றி ரெண்டு இடத்துல சொல்ற. பிரயாசம் ரொம்ப முக்கியம், எல்லாருமே செய்ய மாட்டாங்க, அது ரொம்ப கிரேட்டு. ஆனா கூட கர்த்தர் அதை பெருசா சொல்ல, நீ பிரயாசப்பட்டேன்னு சொல்றாரு. சகிச்சுக்கிறது கூட பெரிய காரியம் தான் அது. ஆனா அதை கூட கர்த்தர் பெருசா சொல்ல, நீ சகித்து கொண்டதையும் பொறுமையா இருக்கிறதையும், பொறுமையா இருக்கிறது பெரிய காரியம் தான். ஆனா கர்த்தர் அது கூட பெருசா சொல்ல, சகிச்சுக்கிற பொறுமையா இருக்கிற என் நாமத்தின நிமித்தம் இளைப்படையாமல் என்ன பண்ற, பிரயாசப்பட்டதெல்லாம் அறிஞ்சிருக்கிறேன், அதெல்லாம் அறிஞ்சிருக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு? ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்ன சொல்றாரு மூணாம் வெளிப்படுத்தல் ரெண்டு நாலுல. இப்போ இதெல்லாம் இருந்தாலும் அவர் ஒரே ஒரு காரியம் கேட்கிறாரு, ஆதியிலிருந்த அன்பு விட்டுட்ட, என்னை சரியா நேசிக்கலன்றார். உங்ககிட்ட தான் பேசுறேன், உங்ககிட்ட தான் கர்த்தர் கேட்கிறார். நீங்க அதை பற்றி யோசிச்சு இருக்கிறீங்களா? நான் ஊழியம் பண்றேன், நான் காணிக்கை கொடுக்குறேன், சர்ச்சுக்கு போறேன், இதை பண்றேன் அதை பண்றேன், எதோ செய்யலாம். ஆனா உண்மையான அன்பு இயேசுகிட்ட இருக்குதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னொரு விஷயம் பாருங்க, பைபிள் படிக்கிறீங்க, இது வந்து துன்மார்க்க ஒன்னாம் சங்கீதத்துல ஒன்னு ரெண்டு மூணுல துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, வேதம் வாசிக்க இரவும் பகலும் தியானம் பண்ண அப்படி சொல்ல ஆண்டவர். அதுல ஒரு வேர்ட் ஆட் பண்ணிக்கிறது என்னன்னா, இரவும் பிரிய கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப இந்த பிரியமாயிருந்து ஒன்று ஆட் பண்ணிக்கணும்னா, நீ ஓரளவு பைபிள் படிக்கிற, நான் இத்தனை அதிகாரம் படிச்சிட்டேன், எனக்கு வருஷமெல்லாம் ஒரு அதிகாரம் ஒரு தடவை பைபிள் படிச்சிட்டேன், இத்தனை முறை பைபிள் படிச்சிட்டேன்னு சொல்றவங்களாம் இருக்கிறாங்க, நல்லது படிக்கணும். ஆனா இதை கத்த பெருசா சொல்ல, நீ பிரியமாயிருந்து வேதத்தை வாசிக்கணும்ன்றாரு. அப்படின்னா வேதத்தை வாசிக்கிறதுன்னு என்ன தெரியுமா? வேதம் வந்து அவருடைய வார்த்தை. வேதத்தை படிக்கும்போது அவர் நம்மோடு பேசுறார். நான் எப்பவுமே ஒன்று நினைப்பு கூட சொல்லுவேன். எப்போ நான் ஒரு இடத்துல நகரில் வேலை செய்தப்போ எங்கள் அம்மா லெட்டர் எழுதுவாங்க எனக்கு. இன்லாண்ட் லெட்டர் அப்போ பிரமாதம், எல்லாரும் இன்லாண்ட் லெட்டர் எழுதுவாங்க. நான் நான் திங்கக்கிழமை வருவேன், சனிக்கிழமை மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்குள்ளே எத்தனை நாள், அதுக்குள்ளே ரெண்டு தடவை மூணு தடவை லெட்டர் எழுதுவாங்க. ஒன்றும் மேட்ரே இருக்காது. அது ஒரு நாலு லைன் தான் வரும். என்ன பண்ணுறது, அது தப்பப்போ எழுதுனேன்னா லெட்டர். அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. அதை படித்தா நான் திருப்பி திருப்பி படிப்பேன், திருப்பி திருப்பி படிப்பேன். என்னன்னா எங்கள் அம்மா எழுதிக்கிறாங்க லெட்ரு, அது எதனா விட்டுட்டு நான் திருப்பி திருப்பி படிப்பேன். என்னன்னா என்ன அந்த லெட்டர் மேலே எனக்கு அன்பு இல்லை, எங்கள் அம்மா மேலே எனக்கு அன்பு. அம்மா எழுதின லெட்ரு என்ன விட்டுட்டு நான் திரும்பி படிப்பேன் பாருங்க. அந்த மாதிரி இதெல்லாம் கர்த்தர் என்னோட பேசின வார்த்தைங்க. நீ உங்க அம்மா லெட்ரு அத்தனை தடவை படிக்கிறிய, என் லெட்டரில் அன்பு கூர்ந்து படிக்கணும், என் லெட்ரு தான் இந்த வேதம். கர்த்தரை உணர்த்திருக்கிறார் எனக்கு. இப்போ வேதத்தை நம்ம நேசித்து வாசிக்கணும். இதை கர்த்தர் பாருங்க, சும்மா மேலோட்டமா கர்த்தர் இதை பார்க்க மாட்டார், உள்ளத்தின் ஆழத்தையே கர்த்தர் பார்க்கிறார். அதனால வேதத்தை வாசிக்கும் போது நேசித்து வாசிக்கணும். கர்த்தர் என்னோட ஏதாவது பேசுவாரா? ஒரு வார்த்தையாவது பேசுவாரா? எதனா என்ன ஒரு பேசினா ஆசீர்வாதம் வாக்கு தத்தம்னு யோசிக்கக்கூடாது. கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பார் வாக்கு தத்தம். ஆனா வேத வசனத்தை படிக்கும் போது அதுல ஏதாவது நம்மளை குறைந்தா உணர்த்துறாரான்னு பார்க்கணும். குறைய உணர்த்துறா உடனே அறிக்கையிட்டு கர்த்தரோடு ஒப்புரவாகணும்.
இப்படி நேசித்து வாசித்தாதான் அவர்கள் அன்பு கூறுவோம்னு அர்த்தம். அப்போ பிரேய நம்ம வேதம் வாசிப்பது மட்டும் இல்லை, பிரியமா இருந்து வேசி வாசிக்கணும், தியானிக்கணும். அப்புறம் அதே மாதிரி ஜெபம் கூட, ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணா, தியா ஜெபம் பண்ணு உள்ளத்தின் ஆழத்துல பேசணும். இன்னொன்று விஷயம்னா, ஜெபம் பண்ணும்போது அவர் உண்மையா நேசிக்கிறதுனா அதிகாலையில் எழுச்சி ஜெபம் பண்ணணும். அதிகாலையில் எழுச்சி ஏன் ஜெபம் பண்ணனா, முதல் இடம் அவருக்கு, முதல் பிளேஸ் அவருக்கு, முதல்ல அவருக்கு தான். அப்புறம் தான் என் வீட்டு வேலையோ உலக வேலையோ என்ன வேலை அவரோட நான் முதல்ல பேசுறேன். ஏன்னா அவ்வளோ நான் நேசிக்கிறேன்றது கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, சைலண்டா இருக்கும்போது கதவு பூட்டி கொண்டு ஜெபம்னா மத்தேயு ஆறு ஆறுல படிக்கிறோம். அப்போ அது என்ன அர்த்தம்னாக்கா, தனிமையா கர்த்தரோடு பேசுறது. நாலு பேரோட பேசுறது வேற, ரகசியம் பேசணும்னா தனிமையா பேசணும். இப்போ ஆண்டவரோடு தனிமையா நம்ம பேசணும் விரும்புற ஒரு கவலை இருக்கலாம், பாரம் இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம். இது யார்கிட்ட போய் சொன்னாலும் அப்படி ஓடக்கூடாது, எங்க ஃபோன் பண்ணலாம்னு அப்படி யோசிக்கக்கூடாது. கர்த்தர் எத்தனையோ முறை நான் க- நல்லா உணர்ந்திருக்கிறேன். என்ன பண்றதுன்னு யோசித்தேன். அவங்களுக்கு சொல்ல யார்கிட்ட சொன்ன உடனே கர்த்தர் என்கிட்ட பேசுவாரு. அது என்கிட்ட சொல்லக்கூடாது, அருமையா என்னோட பேசிக்கிற எத்தனையோ முறை. அது என்கிட்ட சொல்லக்கூடாதா, நான் அப்படியே ஷேம் ஆயிடும் எனக்கு. ஆமாண்டவர், நீங்க இருக்கும்போது நான் ஏன் அவங்கள கேட்கணும் இவங்கள கேட்கணும், நீங்க போதும்னு சொன்னா கண்டிப்பா அந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா செய்வார். இப்போ இதுதான் கர்த்தர் விரும்புறார், தனிப்பட்ட விதத்துல அவரோட பேசணும். வேதத்தை என்ன பண்ணோம், நல்லா கர்த்தரை தி- நேசித்து வாசிக்கணும். இது கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அதே மாதிரி இந்த மார்த்தாள் மரியாள் ரெண்டு பேர் இருந்தாங்க. இவங்க வந்து என்ன செய்தாங்கன்னா, ஒரு வீட்டுல இருந்தா, அதான் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும். இந்த மார்த்தாள் மரியாள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தாங்க. அவங்க கர்த்தர் ரொம்ப நேசித்தாங்க. அவங்க வீட்டு இயேசு வந்திருந்தாரு. ரெண்டு பேரும் அன்பு கூறுறாங்க. மூணு பேர் அண்ணன் த தம்பி அக்காங்க ரெண்டு பேரும். இதுல அக்கா வந்து மார்த்தா, தங்கச்சி மரியாள். வந்த உடனே அன்பா கூப்பிட்டுதே மார்த்தாள் தான். வாங்க ஏறே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு உடனே அவருக்கு என்ன குடிக்க கொடுக்கலாம், அவருக்கு என்ன சாப்பிட கொடுக்கலாம், அவ்வளோ அன்பு போய் ஓடி ஓடி செய்யறாங்க. இந்த அம்மா மரியாள் தங்கச்சி என்ன பண்ணிட்டாங்க, இயேசு வசனம் சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. என்னன்னா, அப்பா அவர் வந்ததே போதும், அவர் வார்த்தையை நான் கேட்கணும், அவ்வளோ அன்பு, அவர் வார்த்தை கேட்கணும், இன்னும் கொஞ்சம் கேட்கணும், அப்படியே உட்காந்துட்டாங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஓடி ஓடி வேலை செய்து மரி மார்த்தாள் வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. ஏன்பா ஏன் ஐயா, இந்த மாதிரி எனக்கு நான் தனியா வேலை செய்யணும், எனக்கு உதவி செய்ய சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, அவருக்கு நீங்க புத்தி சொல்லக்கூடாதான்ற. அவர் என்ன சொன்னார்னா, மார்த்தாளே மார்த்தாளே, அதே காரியங்களை விட்டு என்ன பண்ற, கவலைப்படுற, காலை தேவையே இல்லை. மரியாள் தன்னை விட்டு எடுப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இப்ப என்ன நல்ல பங்கு? ஆண்டவரோடு தனிமையா அவர் சொல்றதை கேட்கறது, இதுதான் முக்கியம். சாப்பிட்றது ஹோட்டலில் கூட சாப்பிடலாம், யாருனாலும் கொடுத்துருவாங்க, செய்யற நல்லது தான். ஆனா அதை விட முக்கியமானது ஆண்டவருடைய வார்த்தை கேட்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கணும். கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இது கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்போ இந்த மாதிரி செய்ய தேவையானது வந்து மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டாள்னு மரியாளை பற்றி சொல்றாரு. உங்களை பற்றி அவர் என்ன சொல்வாரு? ஓடி ஓடி உழைக்கிறன்றீங்களா? இது செய்யலாம் அது செய்ய இல்லை இல்லை, அவர் பாத்திர உட்காரு. இயேசு சீஷர்களை பற்றி கேட்கும்போது கூட அவர் சீஷர்களை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டா ஏன் தெரிந்து கொண்டார்னா, முதல் பாயிண்ட்டு என் நம்ம என்னோடு இருக்கவும், அவரோடு இருக்கணுமா. அதுக்கப்புறம் தான் நீ பிசாசனா ஓட்டு, வியாதினா சுகமாக்கு, பிரசங்கனா பண், அதெல்லாம் ஆஃப்டர் வாய்ஸ். முதல் காரியம், முதல் அன்பு என்னோடு இருக்கணும். நம்ம எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க ஆண்டவர், உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. நீங்க அந்த ஆதி அன்பு வேணும், அவரோடு தனிப்பட்ட உறவாடணும்னு கர்த்தர் விரும்புறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனையே அறிய மாட்டான்ட்டார். ஒரே வசனம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இயேசு உலகத்துல பிறந்த நோக்கமே என்னன்னா, நம்ம நேசித்தான் உலகத்துல வந்தார். பிதா வந்து குமாரனை அனுப்பிச்சு வச்சது. பாருங்க, இந்த அன்பு நம்ம யாருன்னா நேசிக்கிறோம்னா என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு என்ன விருப்பமான ஒரு கிஃப்ட் கொடுப்போம். கர்த்தர் நம்ம நேசித்து தான் என்ன செய்தார்னா, பிதா நம்ம நேசித்தான் குமாரனை நமக்கு அனுப்பி அனுப்பி வச்சார். எதுக்காக அனுப்பிச்சாருன்னா, நம்ம மேல உள்ள அன்பு தான். பாருங்க, பிள்ளைங்களை உங்க பிள்ளை கொஞ்சம் அனுப்புங்க எங்க வீட்டுக்கு, கொஞ்சம் வேலை செய்யட்டோம்னா நம்ம உடம்பு அனுப்ப மாட்டோம். நான் வேணா வந்து செய்து தர்றேன், என் பிள்ளைய அனுப்ப மாட்டேங்க. அம்மா சின்ன ஹெல்ப் பண்றதுக்கே அந்த மாதிரி செய்வோம். அப்படின்னா ஏன் நம்ம பிள்ளைங்களை நேசிக்கிறோம் அப்படி? ஆனா கர்த்தர் நம்ம அதிகமா நேசிக்கிறார். அவர் எப்படி பிதா நம்மளை அதிகமா நேசித்தனா என்ன விஷயம்னா, அவர் சொந்த குமாரனையே கொடுத்துட்டார், அனுப்பிச்சிட்டார். எதுக்கு கொடுத்தாருனாக்கா, பாடு சகிக்கிறதுக்காக, ரத்தம் சிலுவையில் அழியப்படுறதுக்காக, ரத்தம் சிந்தறதுக்காகவே என்ன பண்ணாரு, கொடுத்துட்டாரு. அப்போ இந்த அன்பு தான் ரொம்ப நம்மளத்துல. அவரு அவர் நம்மளை அன்பு கூறணும், நம்ம அவர்களை அன்பு கூறணும் விரும்புறார். நீங்க பைபிள் காலேஜ் நடத்தலாம், பைபிள் காலேஜ் படிக்கலாம், இல்லை மூப்பராக இருக்கலாம், பெரிய பாஸ்டரா இருக்கலாம், எந்த வேலைனா கர்த்தர் ஊழியத்துல இது மாதிரி எதனா நீங்க செய்யலாம். ஆனா கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கறதெல்லாம் பேசிக் காரியம் என்னன்னா அன்பு. இந்த அன்பு தான் வந்து பிதா நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்போ நம்ம மேல அவர் நேசித்து தான் குமாரனை கொடுத்தாருன்னா, நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கறது ஏசுன்னா எதிர்பார்க்கிறாருன்னா அன்பு. அந்த ஆதியில இருந்த அன்பு, அன்பு குறையக்கூடாதுன்னு கர்த்தர் செய்யறார். அப்போ அவர் நேசித்து தன் சும்மா குமாரனே கொடுத்தாருன்னா நம்ம அவர் நேசி வேற ஒண்ணுமே நம்மகிட்ட கேட்கல பாருங்க, வேற எதுவுமே கேட்கல. வானம் பூமி வெள்ளி பொண்ணு எல்லாம் அவருடைய தான். அவர் இல்லாத நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை. உலகத்துல எதுவுமே பெருசு கிடையாது. அப்பேற்பட்ட தேவன், எல்லாம் அறிந்த தேவன், எல்லாம் உடையவர், எல்லாம் தெரிந்தவர், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு பெரிய தேவன் நம்ம கிட்ட ஒரே ஒரு காரியம் எதிர்பார்க்கிறாரு, அன்பு. ஆதியிலிருந்து அன்பு வேணும்ன்றார். நீங்க எப்படி இருக்கிறீங்க யோசிச்சு பாருங்க. அன்பு கூறுறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை ஏங்கி தான் கர்த்தர் உங்களோட பேசுறார், தனிப்பட்ட ஒருத்தவங்களோட பேசுறாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசியதான பரம் பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. ஆண்டவரே, எங்களிடத்துல எதிர்பார்க்க ஒரே ஒரு காரியம், அந்த ஆதியில் இருந்த அன்பு வேணும் என்று நீ கேட்கிறீங்கப்பா. அதற்காக நன்றியோடு துதிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஐயா. ஆண்டவரே, பிரயாசப்படுறதோ பொறுமையா இருக்கிறதோ எதேதோ செய்யலாம் உலகத்துல, அதெல்லாம் விசேஷமான காரியம்தான். எல்லாவற்றையும் காட்டலாம்ப்பா. உங்களிடத்துல அன்பு கூறணும். நீங்க அதிகமா நீ ஆதியிலிருந்து அன்பு, இப்ப அன்பு கூறுற இல்லைன்னு சொல்ல, ஆதியிலிருந்து அன்பு வேணும்ன்ற. எவ்வளவு எங்களை நேசிக்கிறீங்கப்பா, எவ்வளவு மோடு பிரியமா மோடு ஐக்கியமா இருக்குன்னு விரும்புகிறப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருவரோடு தனிப்பட்ட விதத்துல பேசுங்கப்பா. அன்புக்காக ஏங்குற தெய்வமே, அந்த அன்பு கூற ஒவ்வொருக்கும் நீங்க அவங்களோடு பேசுங்கப்பா. ஆதியிலிருந்து அன்பு உம்மிடத்தில் காட்ட உதவி செய்யுங்க. வேத வாசித்தாலும் ஜெபித்தாலும் யாருக்கு எதை செய்தாலும் ஆண்டவரே அது அன்போடு செய்ய ஆண்டவரே உதவி செய்யும். குடும்பத்துல யாரோடு இருந்தாலும் யாருக்கு என்ன பணிவிடை செய்த அதுவும் அன்போடு செய்ய. அன்பு இல்லாம நாங்க ஒன்றுமே செய்ய முடியாதப்பா. அன்பு இல்லாம நாங்க ஒன்றுமே செய்ய முடியாதப்பா. அதற்காக சோத்திரிக்கிற எல்லாம் ஆண்டவரே இந்த ஆதி அன்பில் நடந்து கொள்ள, ஒருவரோடு உண்மையை முதலிடம் கொடுத்து அன்பு கூற, பிறனை ம எங்களை நேசிப்பதில் பிறனை நேசிக்க அந்த அன்பு கூற உதவி செய்யுங்கப்பா. இந்த பாடத்தை எங்களுக்கு இந்நாள் கற்றுக் கொடுத்தீங்க. இதை நாங்கள் தொடர்ந்து செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. அற்புதம் செய்யுங்க. என்ன கஷ்டமோ துன்பமோ பிரச்சனையோ வியாதியோ வேதனையோ தேவையோ எது இருந்தாலும் இந்த வேளையில பிள்ளைகளோட தேவையை சந்திங்கப்பா. ஒரு அற்புதம் செய்யுங்க. நாம் தமைப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.